பிக் பாஸ்ல அமித் அவர்கள் பார்வதி கிட்ட பல உண்மைகள், வெளியே இருக்கிற பல உண்மைகளை போட்டு உடைச்சோன்னா பார்வதிக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு ஷாக்கிங் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் ஸோ அவரு பிக் பாஸ் கன்னடால சீசன் ஒன்ல சீசன் டூல பிக் பாஸா செயல்பட்டார்ல, இது வந்து பிக் பாஸ் வீட்டில் இப்போ ஒரு கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு அட்வைஸ் கொடுத்தா எப்படி இருக்குன்ற மாதிரி ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸுக்கும் அமித் வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. இது என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. நீங்க பிளே பண்ண வந்திருக்கீங்களா இல்ல எல்லாரையும் சரி பண்ணி வழி நடத்த வந்திருக்கீங்களா சார் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படி என்னெல்லாம் பேசினாருன்றதை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. நீங்க போடுற லைக் மூலியமா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், அதுக்கான உதவியா பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, ஒரு பக்கம் அமித் வந்து ஓப்பனா சொல்லிட்டார். கார்டன் ஏரியால ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே, அப்புறம் பாத்தீங்கன்னா பிரவீன், துஷார்லாம் இருக்கிற இடத்துல இந்த சீசன் தான் இருக்கிறதுலே one of the worst season, hated season அப்படின்றத ஓப்பனா போட்டு அடிக்கிறார். மக்கள் மனதுல ஏட்டட் சீசன், ஆடியன்ஸ் எல்லாம் ஃபேவரட்டே இல்லை. இந்த சீசன்ல ஆடியன்ஸ் யாருக்குமே ஃபேவரட்டா இல்லை, யாருக்குமே பிடிக்கல, அக்ராஸ் the வேர்ல்டே இப்படிதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத போட்டு உடைச்சோன்னா என்னையா சொல்ற அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த நிலைமையில தான் படு மட்டமான சீசன் தான் நம்மளுடைய சீசன்றத ஓப்பனா போட்டு உடைச்சோன்னு எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி. அதுக்கப்புறம் திவாகர் வந்து என்ன பண்ற பேச வரும்போது பாத்தீங்கன்னா அமித் பேச திவாகர் கேட்கறது இல்லை. ஆனா நான் சொல்றதை கேட்கறீங்களா கேட்கறீங்களா நீங்க நிறைய இடத்துல வினோத்தும் உங்களுக்கு காம்போ நல்லா இருந்துச்சு, ஆனா நீங்க வினோத்தையும் பல இடங்கள்ல தூண்டுறீங்களா, அவரும் உங்களை தூண்டுறாரு. இல்லப்பா நான் தப்பாலாம் பேசலப்பா, அவர் தான்ப்பா என்ன வந்து பேசுறாரு அப்படின்னும் போது நான் சொல்றதை கேளுங்க. நான் ஃபர்ஸ்ட் நீங்களும் நிறைய இடத்துல தூண்டுதல் செய்றீங்க, ஓகே, நீங்க மத்தவங்களோட பேச்சை கேட்க ஆரம்பிங்க. மத்தவங்களோட கேட்க ஆரம்பிச்சாதான் நம்ம முன்னேற முடியும், எல்லாரும் தூக்கி நிறுத்த முடியும். நீங்க அதை கேட்க முடியாம நீங்க தான் பெருசு, நீங்க தான் இது பண்ணீங்கன்னா அது நல்லதுக்கு இல்ல. ஸோ அவங்க சொல்ல கருத்துக்களை நீங்க யோசிச்சு கேட்டு நல்லதை எடுத்துங்க, அப்பதான் நம்ம பெரிய லெவல் போக முடியும். ஸோ நம்ம இப்படியே இருந்தா போக முடியாது, நம்மள சில விஷயங்கள் என்னென்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் நம்மள மெழுகத்தினாதான் போக முடியுன்ற மாதிரி ஒரு நல்ல அட்வைஸ் தான் கொடுத்திருந்தார். அதான் சொன்னேனே, கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து ஒரு அட்வைஸை கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இங்க கொடுத்துட்டு இருக்காரு. ஏன் இதை இப்படி சொல்றேன் அப்படின்றத பாத்தீங்கன்னா, இது மட்டும் இல்ல, ரெண்டாவது விஷயமும் நடந்துச்சு. விக்ரமுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு, ரெண்டாவது திவாகருக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு, மூணாவது பார்வதிக்கு போயிட்டார். அடுத்த தலைவர் பார்வதிக்கு என்னன்னா, அமித் பார்வதி வெளியே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொல்றார். அந்த ட்ரெஸ் மேட்டர் இருக்குல்ல, பார்வதி ட்ரெஸ் மேட்டர் எடுத்துட்டு போய் கனி கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, அங்க எடுத்துட்டு போய் நீங்க வச்சு அவனீங்களே ஏன் பண்ணீங்க அப்படின்போது, இல்ல அவங்க என்ன மட்டும் வேலை வாங்கிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி தான் நான் சொன்னேன், அதுக்கு தான் இது பண்ணேன். அந்த கேங்ல நிறைய விஷயங்கள் குரூப்பிசம் நடக்குதுன்னும் போது இவர் சொல்றார், கனியோட குரூப்ல நிறைய பேர் லூப்ல மாட்டிக்கிறாங்கன்றதை அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு, நீ வெளியே வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்கன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதை வந்து நீ விஷயத்தை சுட்டி காட்டிருக்கணும், எல்லாருக்கிட்டையும் நீ ஓப்பனா போட்டு உடைச்சிருக்கணும் அந்த இடத்துல, இது இது எப்படின்றது. ஸோ அதை சுப்பி காமிச்சு இதெல்லாம் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் கமருதீன் வந்து அன்னைக்கு மாஸ்க் டாஸ்க்ல காரி துப்பும் போது அது தப்புன்னு எடுத்து உரைச்ச பாரு எங்க போனாங்க? அந்த மாதிரி சுட்டி காட்டி பல விஷயங்களை சொல்லி இருந்தீங்கன்னா மக்களுக்கு வேற மாதிரி போய் சேர்ந்துருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு ரீச் ஆயிருக்கும் அப்படின்றது தான் பார்க்க முடியும் அப்படின்றதையும் சொல்றாங்க. அதை தாண்டி நீங்க டோர் டெலிவரி டோர் டெலிவரின்னு சொன்னீங்கல்ல, எப்படி டோர் டெலிவரி அப்படி எடுத்துன்னு போய் வெஸ்ட் வரேன், டோர் டெலிவரி ஆனா டோர்ல வெஸ்ட் வருவானா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. இதைத்தான் நானும் கேட்டேன் மக்களே, நானும் தானே மக்களே சொன்னேன், டோர் டெலிவரினா எடுத்துட்டு போய் டெலிவரி பாய் கையில தான் கொடுத்துட்டு வருவான் தானே, கையில அடிச்சுட்டு பெல்லிங் அடி ஒன்று ஃபோன் பண்ணுவான், இல்லை அங்கே பெல் அடிச்சுட்டு அவங்க கையில கொடுத்துட்டு வருவான், அதுதானே டோர் டெலிவரி, கரெக்டா இல்லையா அப்படின்னும் போது ஆமா இல்லை கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி உடனே அவங்க கரெக்டு தான்ப்பா, சின்ன சின்ன விஷயத்த வந்து நான் ஓவரா இந்த மாதிரி பண்றேன், விஜே சாரும் அதான் சொன்னாரு, இதுதான் பெரும் பிரச்சனையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அடுத்து நீங்க எத்தனை பேர் இந்த வீட்டுக்குள்ள எதிர்த்தாலுமே நம்ம ஒரு நல்ல பாயிண்ட் வச்சு பொதுமையான கருத்து வச்சா மக்கள் அக்செப்ட் பண்ணி ஏத்துப்பாங்க. நீங்க பல சீசன் பார்த்தது இல்லையா, வீட்டுல இருக்கிறவங்க யாருக்குமே பிடிக்காம இருக்கும், ஆனா மக்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அது என்னதான் எதிர்பார்ப்புகளை தாண்டி நின்னாலுமே மக்கள் அவங்களை காப்பாத்தி வீட்டுக்குள்ள வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையுமே சொல்றாரு. சொன்னவன பார்வதி என்ன சொல்றாங்க, இங்க குரூப்பிசம் நடக்குது, ஃபேவரிசம் நடக்குது, நாமினேஷன் ஃபோர் நாலு வாரமா விக்ரம் வரல, இதெல்லாம் பேசின ஒரே ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நான் தான், அந்த அளவுக்கு நான் யோசிச்சு பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரி பார்வதி இதெல்லாம் கரெக்டு தான், ஆனா நீங்க be careful about your words, ஒரு பக்கம் உடல் மொழி அப்படின்றது முக்கியம் அப்படின்ற மாதிரி இவரோட ஆக்ஷன்ஸ், நீங்க இந்த வீட்டுக்குள்ள கண்ற ஆக்ஷன்ஸ் இருக்குல்ல, விஜய் சேதுபதி பார்க்கும்போது சப்பா அப்படின்றதா இருக்கட்டும், சில விஷயங்கள்லாம் பண்றாங்களே அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்றாரு. ஸோ எண்பது சதவீதம் உடல் மொழி ரொம்ப முக்கியம், இருபது சதவீதம் வேர்ட்ஸ் தான் முக்கியம். அந்த எண்பது சதவீதம் நீங்க நல்லா பண்ணீங்கன்னா இருபது சதவீதத்தை நீங்க மாத்திக்கலாம் அப்படின்றதையும் சொல்றாரு. ஸோ அதுல பாத்துருங்க அப்படின்னும் போது I am a naughty girl அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ம் ரைட்டுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. இதெல்லாம் உனக்கு தேவையா அமித்து? அடுத்து இல்ல இந்த வீட்டுக்குள்ள உங்களை ரிஃபைன் பண்றதுக்கான ஒரு வெர்ஷன். ஸோ நீங்க பட்டி ஐ மீன் பட்டி தீட்டப்பட்ட ஒரு வருஷனா நீங்க மாறுவீங்க. ஸோ உங்களுக்குள்ள இருந்த சிறந்த ஒரு நபராக மாறதுக்கான வாய்ப்புன்றதை பாருங்க அப்படின்னும் போது கரெக்ட் ப்ரோ, ரொம்ப நன்றி. நீங்க ஒரு ஐ ஓப்பனரா வந்து இன்னைக்கு ஒரு பர்ஸ்பெக்டிவ் வெளியில இருந்து ஒரு பர்ஸ்பெக்டிவ் வரும்போது இது உனக்கு மிகப்பெரிய ஐ ஓப்பனா இருக்கு, மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குன்றதை சொல்றாங்க. ஆனா இப்படி பேசிக்கிட்டே போகும்போது திடீர்னு இன்னொரு வார்த்தை சொல்றாரு, நீங்க இந்த பாடி லாங்குவேஜ் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது மற்றவங்களோட ஈகோவை கொச்சப்படுத்துவது போல அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இல்லை, அது கொஞ்சம் மோசமா தான் போய் தெரியும் வெளியே. அதுல குறிப்பா நீங்க வந்து டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் பண்ணும்போது மற்றவங்களை அலர்ட் ஆகுமா இல்லையா ஒரு சில விஷயங்கள்ல, அப்ப வெளியே மக்களுக்கு எப்படி தெரியும், அது தப்பா தானே போய் ரிஜிஸ்டர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாக்ஸிங்ல ஒரு பிளேயர் போய் பாக்ஸ் அந்த ரிங்ல ஃபோக்கஸோட சண்டை போடுறது எப்படி இருக்கு, அதை விட்டுட்டு வெளியே இருக்கிற எல்லாரையும் போட்டு குத்திட்டு இருந்தா எப்படி இருக்கு, அப்போ அது வேற. ரிங்ல போய் ஃபைட் பண்ணும்போது அவனுக்கான மவுசும் இதுவும் ஏறும், ஆனா வெளியே உட்காந்து சண்டை போடும்போது அந்த மவுஸ் இதெல்லாம் ஏறுமா, அதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஓகே ப்ரோ, ரொம்ப என் கண்ணை ஓப்பன் பண்ணிட்டீங்க, சூப்பரா பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் என்னோட ஆட்டத்தை பாருங்கன்ற மாதிரி பேசிட்டு கோட்டை பழசு அழிங்கடா, முதல்ல இருந்து அந்த பரோட்டா சூரி மாதிரி கோட்டை அழிங்கடா, திரும்ப நான் ஸ்டார்ட் பண்றேன்டா, பெருசா ஸ்டார்ட் பண்றேன்னும் போது பெருசா அது வெளியே அஃபெக்ட் பண்ணாது இல்ல ப்ரோ அப்படின்னும் போது நீ இப்போ வேணா சொல்லிடலாம், செயல் தான் முக்கியம், என்ன வேணாலும் சொல்லு, செயல் செயல்ன்றது ரொம்ப முக்கியம். நீ சொல்றேன்ற பேர்ல சொல்லிட்டு திரும்ப அதை சொன்னீங்கன்னா நீயே மாட்டிப்பன்ற மாதிரி அவர் சொல்லாம சொல்லிட்டார். யோசிச்சு நான் சொல்றதை நீ எடுக்கணுமா எடுக்காதான்றது உன் விருப்பம், யோசிச்சு நல்ல ஒரு முடிவெடு. ஸோ வெதர் நான் வந்து என்ன பொறுத்தவரையும் நான் ஓப்பனாக பேசிடுவோமா, எனக்கு என்ன தோணுதோ அது ஓப்பனாக உடச்சு விட்டுருமா, ஓப்பனாக பேசிடுவோமா, அது உனக்கு தப்பா தெரியலாம், கரெக்டாக தெரியலாம், புரியாம இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா நான் சொல்ல வேண்டியது என் விஷயம், அதை நான் அழகா சொல்லிடுறேன், அதை நான் சொல்லிட்டேன், ஃபில்டரே இல்லாம சொல்றதுதான். அதை நீ போய் நைட்டு தூங்கும் போது யோசி, மண்டையில போட்டு யோசிச்சு சில விஷயங்களை கத்துக்கிட்டு பண்ணு, அதுதான் உனக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னவொடனே ஓகே I got the பாயிண்ட்ன்ற மாதிரி பார்வதி ஒரு சில விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திவாகர் என்னன்னா இவங்க சொல்றதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்ற மாதிரி திவாகர் ஒரு பக்கம் போறாரு. இன்னொரு பக்கம் பார்வதி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு மாத்திக்கிறேன்றாங்க. பட் கரெக்ட் தான், இதுல அவர் சொன்ன கரெக்ட் தான், உடல் மொழி தப்பு தான், பேசுறதும் வந்து அன்வான்டா பேசக்கூடாது, அது பொது கருத்தோடு நின்று பேசினீங்கன்னா லாஜிக் இருக்குன்ற மாதிரி அமித் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் பார்வதிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை எப்படி எடுத்து பயன்படுத்துறாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு. ஓகே, அடுத்ததாக கேங் இன்னும் திருந்தல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திரும்பவும் எஃப்ஜே மற்றும் கனியக்கா போன வாரம் வீக்கெண்ட் தான்டா ரோஸ்ட் வாங்கினீங்க, திரும்ப ஏன்டா இன்னும் திருந்தாம வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, உட்காந்து அந்த இதுல பண்ணிருக்கீங்க. இந்த கேங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதோ பாசம் காட்டுறதோ இது எதுவுமே நம்ம தப்புன்னு சொல்லலை. தப்பு எங்க சொல்றோம்னா அது கேமை பாதிச்சு ஸோ அநியாயம் நடக்கும்போது தான் தப்புன்றோம். ஸோ கேமை உங்களோட கேமை ஃப்ரெண்ட்ஸாலேயோ ரிலேஷன்ஷிப்பாலேயோ பாதிக்காம நீங்க கேமை கொண்டு எடுத்துட்டு போனீங்கன்னா it was a healthy game play. அப்படி இதில் பாதிச்சு உங்களை ட்ராக்கே மாறுற மாதிரி பண்ணால் it is not a good game play. So பாதிக்காம ரிலேஷன்ஷிப்பை வெடிச்சு, அதான் நான் சொல்லுவேன் சிம்பிளாக அடிக்கடி நான் சொல்லுவேன், கேம் ஒரு பக்கம் ரிலேஷன்ஷிப் ஒரு பக்கம், பிரித்து பார்த்து கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா you will be successful. இது ரெண்டுத்தையும் போட்டு குழப்பினீங்கன்னா கேமும் போயிடும், ரிலேஷன்ஷிப்பும் போயிடும், எதுவுமே உருப்படாமல் போகிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் இந்த மாதிரி கேமை விளையாடுங்க. ஸோ இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள். இதில் ஏதாவது அடுத்தடுத்து தவறி விட்டேன், சொல்லாமல் கன்வே பண்ணாமல் விட்டுருந்தேன்னா காலைல எழுந்து ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணுறேன். Bye guys.